எல்லாருக்கும் வணக்கங்க. ஆ ஸ்ரீ முக்திகேஸ்வரர் பில்டர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காங்கிரீட் போயிட்டுருக்கு. நம்ம இது திருவண்ணாமலை ஆசிரமம் கட்டிகிட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா, ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்க்க பண்ணுறோம் நம்ம. திருப்பூர், கோயம்புத்தூர், பெரம்பலூர், துறையூர், ஜெயங்கொண்டம், திருவண்ணாமலை, தானிப்பாடி, கோயம்புத்தூர், இந்த மாதிரி வந்து த தோகமலை, திருச்சி, இந்த மாதிரி பலவேறு இடத்துல நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட வந்து ஸ்பீடு. எங்கள்கிட்ட ஒரு நூறு லேபர் கிட்ட அவைலபிள் எப்போவுமே இருப்பாங்க. நான் ஒரு செவன் எயிட் இயர்ஸாக அவங்களுக்கு வந்து கண்டினியூஸ் ஒர்க் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, நம்மள்ட்ட போக மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய மென்டாலிட்டி பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செக்யூர்டான மென்டாலிட்டி. சரி, இவர் நல்லா ஒர்க் கொடுப்பாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். இப்போ நானே ஹார்ட் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட் த்ரீ டேஸ் தூங்கலை. ஸோ நான் சைட்டில் வந்து அவங்களோட ஃபேமிலியோட ஃபேமிலியாக நான் இருந்து நான் ஒர்க் பண்ணி அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கான ஹெல்ப் பண்ணுவேன். நானே க நாங்களும் கலவை போடுவோம். நாங்களே வந்து அவங்களுக்கு மம்டியால் வேலை செய்வோம், சித்தாள் வேலை செய்வோம், லோட்மேன் வேலை செய்வோம், எல்லா வேலையும் செய்வோம். ஸோ அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராக தான் நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுவோம். ஸோ லேபர் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து எங்களுடைய பிரதர்ஸ் அந்த மாதிரி தான் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஒர்க் பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள் எப்படி போயிட்டு பாருங்க. ஸோ அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டாக வந்து ஒரு ஃபீல் பண்ணி அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ ஒரு point number one. So cost வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் சூப்பர்விஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். So low moral high supervision, நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் படிச்சிருப்பீங்க. High moral low supervision. So supervision cost நமக்கு தேவையில்ல. நம்ம வந்து கண்காணிச்சிட்டே இருக்கணுங்கிறது கிடையாது. இப்போ இத்தனை இடத்துல வேலைக்கு போனாலும் எல்லாரும் கேட்குறாங்க, எப்படிங்க நீங்கள் மானிட்டர் பண்ணுறீங்கன்னு. ஸோ நான் மானிட்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னை கேட்டால் மானிட்டரிங்கே தேவையில்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்க ஃப்ரீடம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக செய்வாங்க. அந்த சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆறுதலாக, ஒரு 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 அவங்களுடைய சப்போர்ட்டிவாக, அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் மூவ் பண்ணீங்கனாலே போதும், நல்லா ஒரு இது பண்ண முடியும். மெட்டீரியல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பல்காக எடுக்கிறதுனால லோ காஸ்ட் மெட்டீரியல் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் is to one. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம் தேர்ட்டி கிரேடும் போடுறோம், M thirty five grade, M twenty five grade வரைக்கும் போகிறோம். ஸோ அந்த கிரேட் வைஸாக பார்த்து ஒரு குவாலிட்டி ஃபுல்லாக ஒர்க்கை நம்ம பண்ணுறோம். ஸோ வந்து low cost, low time, high quality இதெல்லாமே நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் எங்கே ஒர்க் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட என்ன பட்ஜெட் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தரோம். இந்த லோ பட்ஜெட் பண்ணுறதில்ல அப்படிலாம் கிடையாது. எந்த பட்ஜெட் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இப்போ தண்ணியே இல்லைனா கூட நாங்களே அந்த தண்ணியை ரெடி பண்ணி நாங்களே இது பண்ணுவோம். பக்கத்தில் இருக்க குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கலவை போட்டுலாம் நாங்கள் செஞ்சுருக்கோம் ஜெயங்கொண்டத்தில். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ண வேணாம். நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து கேரண்டியாக ஒரு கைராசியாக இப்போ கட்டிட்டு கட்ட முடியாமல் கிடக்கு, பாதியில் நிற்கிது, எதாக இருந்தாலும் சரி நூறு சதவீதம் இறங்கி நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் பார்ப்போம். க கடந்த எட்டு வருஷமாக நான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறேன். வாஸ்தை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நான் வாஸ்து நிபுணர் தான். பரிகாரம் சொந்த கோயில் இருக்குது. ஸோ நாங்களே பரிகாரம் பண்ணி அச்சாரம் வச்சு நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் ஜெயிக்கிற அளவுக்கு நாங்கள் பண்ணி தருவோம். எந்த ஒரு லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கால் பண்ணுங்கள், தயங்காமல் கூப்பிடுங்க. தமிழ்நாடு முழுக்க ஆள் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம். அதர் ஸ்டேட்லேயும் இப்போ நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் பெங்களூரில் பண்ணுறதுக்கு. ஸோ எங்கே இருந்தாலும் சரி, we can do. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. எங்கள்கிட்ட வெஹிக்கிள் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. காஸ்ட் அதிகமாக மட்டும் நினைக்காதீங்க. எல்லாரை விட காஸ்ட் கம்மியாக தான். சேலஞ்சோட சொல்கிறேன், யாருமே எங்கள் காஸ்ட்டுக்கு பண்ண முடியாது. கம்ப்ளீட் சேலஞ்சை நான் சொல்கிறேன். Thank you.